ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Roja அப்படின்ற ஒரு சீரியல் மூலமாக பயங்கரமாக ஃபேமஸ் ஆனவங்க தான் அந்த nalkari priyanka அப்படின்றவங்க. இவங்களுக்கு அந்த ஒரு சீரியலுக்கு அப்புறமா பெருசாக எந்த ஒரு சீரியலும் கிடைச்ச மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பர்சனல் லைஃப்பில் போனாங்க, நிறைய பிரச்சனைகள், அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஃபாரினில் போய் செட்டில் ஆனாங்க. அவன் வந்துட்டு செட் சரியாகலன்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே வந்தாங்க. மறுபடியும் வந்தவங்களுக்கு சீரியல் வாய்ப்பு எதுவும் கிடைக்கல அப்படின்ற காரணத்துக்காக சமூக வலைத்தளத்தில் கொஞ்சம் கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட ஆரம்பிச்சாங்க. இது எதுக்குன்னு உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல சினிமாவாக இருக்கட்டும் சீரியலாக இருக்கட்டும் ஒரு நடிகைக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா உடனே அவங்க கவர்ச்சியான ஃபோட்டோக்களையும் இப்போ வீடியோக்களையும் வெளியிடுவாங்க. அதன் மூலமாக வந்துட்டு கொஞ்சம் பார்வையை தன் பக்கம் திருப்புவதற்கு ட்ரை பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் முடிஞ்சு இப்போ தனியாக தான் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப கவர்ச்சி அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கவர்ச்சியில் இறங்குனவங்க தற்போது வந்துட்டு ஆபாசமாகவே மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கடைசியாக ஒரு வீடியோ இந்த சாக்லேட்டை கடிச்சிக்கிட்டே உதட்டை பிரிஞ்சுக்கிட்டே இப்படிப்பட்ட வீடியோலாம் வந்துட்டு ஒரு சீரியல் நடிகை வெளியிடணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு தெரியல. பட் வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து ரொம்ப நல்லாவே தெரியுது. கவர்ச்சியான சீரியலில் கூட நான் நடிக்க தயார். கவர்ச்சியான சீரியல் எங்கே வரப்போகுது, சீரியலே இப்போலாம் கவர்ச்சியாக தாங்க மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சீரியல் கூட நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஓப்பனாகவே சொல்கிறாங்களோ என்னவோ தெரியல. பட் இவங்களோட வீடியோக்கள் எல்லாமே தற்போது வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. சீரியல் நடிகைகளுடைய திடீர்னு இப்படிப்பட்ட மாற்றங்கள் இதுக்கு முன்னாடி சினிமாவில் நடந்துச்சு. இப்போ சீரியல் நடிகை கூட வந்துட்டு கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நிறைய நடிகைகள் வந்து சொல்லிட்டே போகலாம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரச்சிதா மகாலட்சுமி. ஸோ இந்த மாதிரி நிறைய நடிகைகள் வந்துட்டு கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.